கங்கையை தூய்மைப்படுத்தும் திட்டம் குறித்து சரியான விளக்கம் அளிக்கவில்லை என பிரதமர் நரேந்திர மோடிக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் தாக்கல் செய்த முதல் நிதிநிலை அறிக்கையில் கங்கையை தூய்மைப்படுத்தும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு நிதி உதவி அளிப்பதாக மோடியின் ஜப்பான் பயணத்தின் போது ஜப்பான் அரசு அறிவித்திருந்தது. இத்திட்டத்தை இதுவரை ஏன் செயல்படுத்தவில்லை என உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. இதனையடுத்து கங்கையை சுத்தப்படுத்துவதற்கான திட்டத்தை அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டதை அடுத்து மத்திய அரசு திட்ட அறிக்கையை தாக்கல் செய்தது. ஆனால் இத்திட்டத்தின் மூலம் ஒருபோதும் கங்கையை தூய்மைப்படுத்தவே முடியாது என்று கூறிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாற்றி அமைக்கப்பட்ட திட்டத்தை தாக்கல் செய்யுமாறு கேட்டனர். அதன்படி நேற்று மீண்டும் மாற்றப்பட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதனை ஆய்வு செய்த நீதிபதிகள் இத்திட்டம் குறித்து மோடிக்கு விளக்க தெரியவில்லை என கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தலைவரையே நியமிக்காத நிலையில் கங்கையை தூய்மைப்படுத்தும் திட்டத்தை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.